இருப்பான். கண்ணியமானவர்களே, அவ்வளவு ஒரு பயங்கரமாக இருக்கும். அல்லாஹ் கியாமத்துடைய நாளை ஆரம்பிக்கும் போது மஹ்ஷர் மைதானத்துக்கு ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு தோற்றத்தில் கொண்டு வருவார். உலகத்தில் பயான்களை கேட்கவில்லை, உபதேசங்கள் கேட்கவில்லை, நல்ல விடயங்கள் காதுக்கு ஏறாத மனிதர்கள், நல்ல விடயங்களை புறக்கணித்து வாழ்ந்த மனிதர்களை அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் குருடர்களாக எழுப்பாட்டுவார். குருடர்களாக அல்லாஹ் எழுப்பாட்டுவார். கேட்பார் அல்லாஹ்விடத்தில், قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا. யா அல்லாஹ், உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் நான் பார்வையுள்ளவனாக இருந்தேன், என்ன காரணத்துக்காக என்னை குருடனாக எழுப்பாட்டுகிறாய் என்று கேட்பார். அல்லாஹ் சொல்லுவான், لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها. அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் எங்களோட அத்தாட்சிகள் உங்களிடத்துல வந்துச்சு, எங்களோட விடயங்கள் நல்ல உபதேசங்கள் உங்களுக்கு முன்னால் முன்வைக்கப்பட்டது, ஃபனசீதஹா, அதனை நீங்கள் மறந்து வாழ்ந்தீர்கள், உபதேசங்களை வாழ்க்கையில் மறந்து வாழ்ந்தீர்கள். எனவே வகதாலிகல் யௌம துன்சா, இன்றும் நீங்கள் மறக்கடிக்கப்பட்டு விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவார். இதே போல் உலகத்தில் கொலையாளி, கொலை செய்த மனிதர் உலகத்தில் கொலையாளியாக இருந்தார் அல்லது ஒரு கொலைக்கு உதவியாக இருந்தார், இவரை அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் மனிதர், இவர் மூலமாக கொலை செய்யப்பட்ட மனிதர், இவரை அப்படியே இவருடைய முடியை பிடித்து அப்படியே முள்வெளிகளின் மூலமாக இவரை இழுத்து கொண்டு வருவான். இரத்தம் வடிய வடிய இழுத்து கொண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் இவரை ஒப்படைப்பான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்தில் வியாபாரத்தில் மோசடி செய்தவன், கொடுக்கல் வாங்கலில் மோசடி செய்தவன், அநியாயம் செய்தவன், கியாமத்துடைய நாளையில் இவனை அல்லாஹ் தான் அநியாயம் செய்ய செய்த அனைத்து பொருட்களையும் இவன் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நிலைமையில் அல்லாஹ் இவனை எழுப்பாட்டுவான். கண்ணியமானவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் அதிகமாக யாசகம் செய்தவன், தேவையை விட அதிகமாக யாசகம் செய்தவன், அதிகமாக மக்களிடத்தில் கேட்டு திரிந்தவன், இவனை அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் எழுப்பாட்டும் போது உடம்பில் எந்த ஒரு சதையும் இல்லாமல் அல்லாஹ் எழுப்பாட்டுவான். கண்ணியமானவர்களே, உலகத்துடைய வாழக்கூடிய காலத்தில் பிராணிகளாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய விடயத்தில் அநியாயம் செய்தவன், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய ஹக்குகள் விடயத்தில் ஒட்டகத்தை வளர்த்திருக்கிறார், அந்த ஒட்டகத்துக்கு சரியான முறையில் சாப்பாடு கொடுக்கவில்லை, அப்படி அந்த ஒட்டகம் இறந்து போகிறது. ஆனால் கியாமத்துடைய நாளையில் அதே ஒட்டகம் நல்ல முறையில் கொளுத்த நிலையில் வந்து இந்த மனிதனை மிதித்து இவன் மிதிக்கக்கூடிய நிலைமையில் இவன் மஹ்ஷர் மைதானத்துக்கு வருவான். கண்ணியமானவர்களே, இப்பொழுது மஹ்ஷர் மைதானத்துக்கு இவரை ரெண்டு பேர் கூட்டிக் கொண்டு போவார்கள். ஒரு மலக்கு, அவருடைய பேர் சாயிக், இவர்தான் இவருடைய கபரிலிருந்து இவரை மஹ்ஷர் மைதானம் வரை கூட்டிக் கொண்டு போவார். இவர்தான் டிரைவராக இருப்பார், வாகனத்துடைய டிரைவராக இருப்பார். இரண்டாவது மலக்கு.